எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான தேவ வசனம் மத்தேயு சுவிசேஷத்திலிருந்து 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து தியானிக்க போகிறோம். மத்தேயு 5:8. அது என்ன சொல்லுகிறது? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இது ஆண்டவர் மலைப்பிரசங்கத்தில் சொன்ன ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை பாருங்க, நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய சிலாக்கியம் பாக்கியம் கிடைக்குமா? அது என்ன தெரியுமா? தேவனை தரிசிக்கும் பாக்கியம், அவரை பார்க்கும் பாக்கியம், அவருடைய பிரசன்னத்தை உணரும் பாக்கியம். எனக்கு அருமையானவர்களே, இந்த பாக்கியத்தை ஆண்டவர் கொடுப்பார். எப்பொழுது? நம்ம இருதயம் சுத்தமாக இருக்கும் பொழுது. இன்றைக்கு பாருங்கள், எவ்வளவு பொல்லாத காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆண்டவர் அதை பார்த்து வேதனைப்படுகிறார். ஐயோ, என் பிள்ளை என்னை விட்டு தூரமாக போயிட்டாளே, என் மகன் தூரமாய் போய்விட்டானே என்று சொல்லி அவர் நம்மை குறித்து வேதனைப்படுகிறார். ஆனால் பிரியமானவர்களே, அதே நேரத்தில் நம்ம ஆண்டவரை தேடும் பொழுது, அவரை நெருங்கி வரும் பொழுது, அவருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை அவருடைய பிரசன்னத்தால் நிரப்புகிறார். இதுதான் பாக்கியமான வாழ்க்கை. பாருங்கள், வேத புஸ்தகத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்ற பக்தர்கள்லாம் தேவனை தரிசித்தார்கள், தேவனோடு பேசினார்கள். மோசே தேவனோடு பேசினார். இந்த பாக்கியம் கிடைத்ததற்கு காரணம் அவர்களெல்லாம் தேவனுக்கு பயந்து அவர் சித்தப்படி நடந்தாங்க. அதனால தான் அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுத்தாங்க. அதுதான் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 31ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், 26ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், இது எல்லாத்துலேயும் இந்த காரியத்தை நம்ம வாசிக்கிறோம். அதே போல் பாருங்கள், புதிய ஏற்பாட்டு காலத்தில் 12 சீஷர்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இந்த சீஷர்கள் பாருங்கள், எப்போதும் ஆண்டவரோடு கூடயே இருந்தாங்க. ஆண்டவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த பிறகு இந்த மக்களுக்கு தரிசனமாகி அவர்களோடு கூட தொடர்ந்து என்ன செய்யணும், எப்படி தன்னை தேடணும், தன்னோடு நெருங்கி ஜீவிக்கணும் என்பதெல்லாம் சொல்லி கொடுத்தார். பரிசுத்தாவினால் நிரப்பினார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் அதை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த விதமாக இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்கிற காரியம் தேவனோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை, ஆண்டவரோடு இணைந்து இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாக வாழ்கிற வாழ்க்கை. இன்றைக்கு நம்முடைய இருதயத்தை ஒவ்வொருவரும் ஆராய்ந்து பார்ப்போமா? எப்படி இருக்கிற கசப்பு இருக்குதா?
பொறாமை இருக்கிறதா? வீணான வஞ்சகமான எண்ணங்கள் இருக்கிறதா? அவன் எப்படி மேலே போகலாம், நான் அவனுக்கு விரோதமாக இருப்பேன். ஐயோ, இன்றைக்கு பயங்கரமான உலகம், போட்டி, பொறாமை, சண்டை, அன்பற்ற செயல். ஆனால் அன்பு இல்லாததுனால பாருங்கள், எல்லா விதத்திலும் நான் கேடுகெட்டவர்களாக இருக்கு. இல்லை பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் யார் யார் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ உங்களை தாழ்த்தி உங்களுடைய இருதயத்தை சுத்தமாக, ஆண்டவரே என்னை சுத்திகரியும், நான் உங்களுக்கு பிரியமாய் வாழ விரும்புகிறேன், நான் உம்மை தரிசிக்க விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள். என்னுடைய வாழ்க்கையில் 16வது வயதில் ஒரு பெரிய தொடுதல் எனக்குள் வந்தது. நான் ஆண்டவரை தேட ஆரம்பித்தேன். ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். அப்பொழுது அவர் பேசினபடியினால் என்னுடைய வாழ்க்கையை சுத்திகரிக்கிறதுக்கு எனக்கு லகுவாக இருந்தது. இன்றைக்கும் நீங்கள் அப்படியே செய்யலாம். ஆண்டவரோடு பேசலாம். ஆண்டவரோடு பேச பேச நீங்கள் செய்கிற தவறுகளை சொல்லுவார். இதை செய்யாத, இது வேண்டாம், உனக்கு வேண்டாம், அவைகளெல்லாம் தள்ளி போடும் பொழுது பரிசுத்தம் வருகிறது. ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்மால் உணர முடிகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கும்படி நாம் ஜெபம் செய்வோமா? கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இது யார் யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, யார் யார் இருதயத்தில் தீர்மானம் பண்ணுகிறார்களோ, ஆண்டவரே நான் பாவியாக இருக்கிறேன், கெட்ட எண்ணங்கள் இருக்கிறது, கொலை செய்ய எண்ணம் இருக்கிறது, எரிச்சல் இருக்கிறது, பொறாமை இருக்கிறது, இவைகள் எல்லாவற்றையும் விடுதலை ஆக்கவும், உம்மை போல் ஆக்கும் இயேசுவே, உம்மை போல் ஆக்கும் என்று நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவரை அப்படியாக அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து நீர் அவர்களோடு பேசும் ஆண்டவரே, இந்த மாதிரி தரிசிக்கட்டும் அப்பா. இந்த கிருபையினால் நிரப்பும். யார் யார் விரும்பி கேட்கிறார்களோ, தங்களை தாழ்த்துகிறார்களோ அவர்களுக்கு உம்முடைய தரிசனம் கூட உம்மை காணட்டும். உம்முடைய பிள்ளைகளாக ஆசீர்வாதமாய் வாழட்டும். இந்த கிருபை கொடுக்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
நிச்சயமாகவே முடிவு
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.